வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதியில் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டு வீடு முழுவதும் தீயில் எரிந்து நாசமானது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் நிதி வழங்கினார். திருவொற்றியூர் மேற்கு பகுதி ராஜாஜி நகர் கிருபானந்தா தெருவில் கோவிந்தராஜ் பிச்சைமணி தம்பதி வசித்து வருகின்றனர். கணவர் கோவிந்தராஜ் தனியார் நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக பணிபுரிந்து வருகிறார். மனைவி பிச்சைமணி இல்லத்தரசியாக உள்ளார். இந்நிலையில் கணவர் கோவிந்தராஜ் வேலைக்கு சென்ற நிலையில் மாலை அவரது மனைவி வீட்டை பூட்டிவிட்டு அருகில் உள்ள கடைக்கு சென்றுள்ளார். பிச்சைமணி வீட்டுக்கு திரும்பி வந்து பார்த்தபோது வீடு தீப்பற்றி எரிவதை பார்த்தவுடனேயே உடனடியாக சாத்தாங்காடு காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். விரைந்து வந்த மணலி தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் சாத்தாங்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீ விபத்திற்கு காரணம் வாயு கசிவா அல்லது மின்கசிவா என்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் தீயில் எரிந்து கருகி சேதமாயின. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து நலம் விசாரித்து அவர்களுக்கு நிதி வழங்கினார்.
சிலிண்டரா?
ஆ, இதான் சிலிண்டர்.
மேல் பக்கமே காணும்.
பாதி சிலிண்டர் வேணா நீங்கள் அந்த டீ கடையை அங்கேயே வாங்கிக்கலாம்.
எப்படியாடா டேய்.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
உயிரோட இருந்தா போகணும், புரியுதா?
கோல்டு.
பாத்துங்க பாத்துங்க.
ரெடி பண்ணி தரேன்னு சொல்கிறாங்களே,
சொந்த வீடு.
சொந்த வீடு தான்.
சரிம்மா, உங்களுக்கு யாருன்னா முக்கியமான அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஓகேவா? யார்
யார் அவங்க பொண்ணு இருக்காங்க நீங்களே?
இந்த இவங்க
அதான் தெரியல, ஸ்பார்க் ஆயிடுச்சுன்றாங்க.
இது ஓடு இருந்ததா இல்லை
காசு
இல்லை இது இருந்ததா?
ஓலை ஓலை சிமெண்ட் ஷீட்டா?
அதான் தார்பாய்.
மேல
சிலிண்டர் வச்சுதா? சிலிண்டர் வச்சுதா?
அந்த நெருப்பு பட்டோன்னே சிலிண்டர் வெடிச்சிச்சு.
அதை பட்டோன்னா அதிகமாயிடுச்சு.
ஆமா.
இப்போதைக்கு வெளியில இருக்காங்க. பீரோ பொருள் எல்லாமே இருக்கு.
ஆமா, இவங்க இப்பதான் வீடு காலி பண்ணிட்டு வந்தாங்க.
இங்க இல்ல, பொருள் எல்லாம் இங்க இருந்தது. நம்ம தூக்கிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா. அப்புறமா
பொருள் மட்டும் உங்களுக்கு இங்க.
ஆமா ஆமா, இப்பதாங்க அங்க வந்தாங்க வீடு.
ஒரு வீடு தான் இங்க. எத்தனை வீடு இங்க?
நாங்க ரெண்டு பேரு. இவங்க அந்த சைடு, நாங்க இந்த சைடு இருந்தோம். இவங்களும்
இடம் சரியில்லை.
பசங்களை வச்சுட்டு இருக்க முடியாது.
நல்லதா போச்சு. இல்லைன்னா இவங்க இருந்திருந்தாங்கன்னா ஆமா.
நல்ல வேலை ஏதோ கெட்ட நேரத்துல ஒரு அதான் கெட்ட
பொருள் போனதோட பரவாயில்ல, ஏதோ எங்களை காப்பாத்திக்கிச்சு அந்த
ஆமா.
நேரத்துல ஒரு நல்ல நேரம், அவ்வளவுதான் நமக்கு.
தெய்வம் தான் சொல்லணும்.
ஆமா, யாருக்கும் எதுவும் ஆவல.
அப்படிதான் நாங்க
மத்தியான டைம்ல ஆயிருந்தா ஒரு 10 கிட்ட தூங்க சொல்ல எதுவுமே நைட்ல ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்ல அது கூட விடுமா, இப்பயே ஆளு வீட்டுக்குள்ள இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க.
நல்ல வேலை உங்க கடவுள் நல்ல நேரம்.
நேரம் பார்த்து மாவு வாங்க வந்துட்டாரு.
ஆமா, பொருள் எல்லாம் வாங்கிக்கலாம், ஒண்ணும் இல்ல.
தெய்வம் துணை இருந்து போய் தான் போயிட்டாரு.
ஆமா, ஆயிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்?
இல்ல நைட்டு தூங்கும் போது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன செஞ்சிருப்பீங்க?
அவரும்
அவரும் வேலை.
வயசானவங்க வேற.
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஏன்பா நம்ம நம்பர் இது, நம்ம நம்பர் கொடு, நம்ம கொடு.
அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, என்கிட்ட கூட இருக்கு.
நம்பர் இந்தாங்க, இதை இப்போதைக்கு என்னம்மா செலவுக்கு வச்சுக்கோ. சாப்பாடு வாங்குறதுக்கு செலவுக்கு சரியா? மீதி எதுவாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு விட்டு திங்கக்கிழமை காலைல வா. உனக்கு மற்ற எது ரெடி பண்ணுவோம். நம்ம ஆஃபீஸ்
நான் கூட்டு போறேன், நான் கூட்டு போறேன் உங்களை.
இங்கே காலையில் ஒரு 9:30 மணிக்கு நம்ம ஆளுங்க இருக்காங்க. சரியா? என் நம்பரும் தரேன், ஃபோனும் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணி தரேன். சரியா? ஒன்றும் பயப்படாதீங்க. நல்லபடியாக கடவுள் காப்பாற்றுறதே நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து கூட இருந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு சாப்பாடு துணி அது எதுவும். சரி, வேற என்னம்மா? வேற ஏதாச்சும் இருக்கா? இங்கே எல்லாத்தையும் அணைச்சிட்டாங்களா அவங்க? அவங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா?
அணைச்சிட்டு இருக்காங்க சார்.
சரி சரி விடுங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. நாங்களாம் இருக்கோம் உங்களுக்கு கூட, நாங்களாம் இருக்கோம். எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்படாது.
ஒரு வயசான போறாரு.
சரி வரட்டும். ஆ
காசு 1.5 லட்சம் ரூபாய் வாங்கி
சரி விடு விடுமா, நீ விடு, அதை விடு. அதை பற்றி நீ ஏன் பண்ணுற? நீ நல்ல வேலை, நீ உள்ளே இருந்து மாட்டி உனக்கு எதுவும் ஆகலையே. ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண, ஏதாவது உடம்புக்கு இருந்தால் என்ன பண்ணுறது? பொழைச்சிக்கோ.
வந்து படுக்காதம்மா படுக்காதம்மான்னு எப்ப எதாவும் தெரியாது, இங்க படுக்காத வீட்டுக்கு வாமான்னா வரவே மாட்டாங்க.
சரி அதை விடு, பார்த்து.
நல்ல வேலை நினைச்சுக்கோங்க.